இந்த ஊர் பேர் விஷ்ணுபுரம். வடமொழியில் விஷ்ணுபுரி அப்படின்னு சொல்லுவாள். யமதர்மராஜன் சுவாமியை தொட்டு பூஜை பண்ணியிருக்கார். விநாயகர் பேர் தர்ம விநாயகர், சுவாமி பேர் தர்மபுரீஸ்வரர், தாயார் பேர் தர்மாம்பாள். இந்த ஸ்தலத்தில் பிறந்தாலே முக்தி அப்படின்னு சொல்லுவாள். மகாகணபதிம் மதனாரிசூணும் வாமூர் சுஸ்தவனிதாபுஜ வேஷ்டிதாங்கம் மல்லீஷ பூர்வஜம் அபீஷ்டதம் ஆஸ்ரிதானாம் வாணி பதிப்பிரமுகதேவ கணார்ச்சிதாங்கிரிம். ஓம் ஓம் ஓம்கார ரூபம் ஹிமகிரி ருச்சிரம் யஸ்வரூபம் துரியம் திரைகுண்யாதீதலீலம் கிருபதி மனசா தேஜசோ தாரவிருத்தி யோகேந்திர பிரம்மரந்திரை சகல குணமயம் ஸ்ரீ ஹரேந்திரம் சஜ்ஞா கம் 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 கணேசம் கஜமுகமனிஷம் வியாபகம் சிந்தயந்தி.
சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஸ்ருதிஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். இந்த கிராமத்துக்கு விஷ்ணுபுரம்னு பேர். ரொம்ப பழமையான கிராமம். கிட்டத்தட்ட 1000 வருஷங்கள் இருக்கிற கிராமம் இது. பக்கத்தில் தேஜினி வனம் அப்படின்னு பேர், திருவிழிமலைன்னு சொல்லுவாங்க. அந்த சுவாமியோட இவாளெல்லாம் பரிவார தேவதைகளாக அவ்வளோ காலமாக இருந்துட்டு இருக்கிறது. ஒரு சமயம் ஸ்வேதகேதுன்னு ஒரு வடநாட்டு மன்னன், அவனுக்கு நோய்வாய்ப்பட்டிருந்தான். அவனை ஆயுசு முடிஞ்சு போகிற கட்டம் யமதர்மராஜா அவனை சம்ஹாரம் பண்ணுறதுக்காக வந்தான். அப்போ சுவாமி என்ன பண்ணார், அவர் காலை போய் கட்டிட்டு விட்டார், பரமேஸ்வரன் காலை. அவர் இந்த யமதர்மராஜனை வதம் பண்ணிவிட்டு அவனை காப்பாற்றினார். உடனே தர்மராஜா என்ன பண்ணார், பிரார்த்தனை பண்ணிட்டார். எல்லா பூமாதேவி மகாவிஷ்ணு எல்லாரும் இப்படி தர்மராஜாவை கொன்னுட்டா அப்போ லோகத்தில் வந்து ஜனங்கள் பெருத்து போய் கஷ்டமாக போய்டுன்னு. அவர் என்ன பண்ணார், அவருக்கு உயிர் பிச்சை கொடுத்தார். அதுக்காக இந்த ஊருக்கு பக்கத்தில் இந்த ஊரை சேர்ந்த இடம் சம்பந்தம்பாடின்னு ஒரு இடம் இருக்குது. அனந்தராயமேடுன்னு சொல்லுவார் அந்த இடத்த. அந்த இடத்துல ஒரு குளம் வெட்டி ஒரு கோயிலை பண்ணி இது பண்ணி இந்த சுவாமியையும் அந்த அம்பாளையும் பிரதிஷ்டை பண்ணார் தர்மராஜா. யமதர்மனுக்கு தர்மராஜன்னு பேர். அவர் பிரதிஷ்டை பண்ணதுனால அவருக்கு தர்மபுரீஸ்வரர் தர்மாம்பான்னு பேர். அது எந்த யுகத்திலே நடந்த சமாச்சாரம் இது. காலக்கிரமத்தில் அது கவனிப்பார் இல்லாமல் அந்த கோவில் அனாதையாக கடந்துட்டு. அப்போ இந்த விஷ்ணுபுர கிராமவாசிகளில் சில முக்கியமானவர்கள், அதை சேஷப்ப சீனிவாசையர், மேற்கு நாராயணசாமியர்னு ஒருத்தர், காமகோடிதாசுடைய தாத்தா, இப்படி சில பேர் சேர்ந்து அங்கே இருக்க அந்த சாமி நம்ம கோயிலை கொண்டு. அப்போ இந்த கோயில் கட்டடம்லாம் கிடையாது, வெறும் ஒரு இது கொட்டா போட்டு இருந்தது. இந்த பிள்ளையார் மாத்திரம்தான் இருந்தது. அப்புறம் இந்த சுவாமியை கொண்டு வந்து வச்சு பிரதிஷ்டை பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவர் எல்லோரும் என்ன பண்ணாங்க, கொஞ்சம் கொஞ்சம் நான் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணி இந்த இதெல்லாம் எழுப்பி இந்த சாமிக்கெல்லாம் இது பண்ணி விட்டேன். அப்புறம் இந்த மண்டபம்லாம் கட்டினாங்க. அதுக்கு முன்னாடியே கொலக்கட்டை விஸ்வநாதர்னு ஒருத்தர், அவர் மேலே பூவெல்லாம் வரைஞ்சிருப்பார், ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் பல பேர் இருந்தாங்க, போனாங்க. கடைசியாக ரெண்டாவது இதுக்கு முன்னாடி கும்பாபிஷேகத்தை நல்லா விரிவாகவே பண்ணணும். அப்புறம் இப்போ மூணாவது கும்பாபிஷேகம் ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டாங்க. அதனால் தர்மராஜா பிரதிஷ்டை பண்ணினதுனால இந்த சுவாமிக்கு தர்மபுரீஸ்வரர் அப்படின்னு பேர், அம்பாளுக்கு தர்மாம்பிகைன்னு பேர். இந்த கோவிலில் பிரார்த்தனை பண்ணிட்டா என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால், கல்யாணம் ஆகாதவங்க, இது எல்லா கோவிலையும் சொல்கிறது தான், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்காதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். இது சாதாரண ஜென்ரல். இந்த கோவிலுக்குன்னு ஸ்பெஷல் என்னென்னா, எல்லாருக்கும் பிறந்தா மரணம் உண்டு. மரண காலத்தில் இழுத்துக்கிட்டு மூச்சு இழுத்துக்கிட்டு லேசில் உயிர் போகாது, கஷ்டப்படுத்தும். அந்த மாதிரி இல்லாமல் பல நாள் நோய்பட்டிருந்தால் கூட மரண காலத்தில் இந்த மரண அவஸ்தை இந்த கோயிலுக்கு இந்த ஊரில் கிடையாது. இந்த ஊரில் எங்கே செத்து போனாலும் இந்த சாமியுடைய அனுகிரகம் உண்டு, மரண அவஸ்தை கிடையாது. அப்படிங்கிறத இந்த கோவிலுக்கு தனி சிறப்பு. அதனால இந்த இருக்கு தர்மபுரீஸ்வரர் பேரே தர்மபுரீஸ்வரர், தர்மத்துக்காகவே வாழறவர், தர்ம காரியத்தையே பண்ணிட்டு இருக்கிறவர். இந்த ஊர் மக்களும் ரொம்ப அபிமானமுள்ள மக்கள், ரொம்ப நல்ல மக்கள். இதை கடவுளிடத்தில் அபிப்பிராயம் ரொம்ப பிரியமுள்ளவர்கள். நடுப்புற கைலாசநாதர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் கௌதம மகரிஷி பூஜை பண்ண க்ஷேத்திரம் அது. ரெண்டு சிவன் கோவில், ரெண்டும் பெரிய கோவில். அதுதான் இந்த கோவிலுடைய வரலாறு. ஹர ஹர நம பார்வதி பததே, ஹர ஹர மகாதேவா.